Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக நியூஸ், என்ன மாதிரியான ஆன்மீக நியூஸ் அப்படிங்கிறத சொல்கிறேன். தெளிவாக இந்த வீடியோவில் அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிப்ரவரியுடைய இருபத்தி ஐந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய பதிமூன்றாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அனைத்து சிவ ஆலயங்கள்லேயும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏன்னா நாளைய செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி ஒரு அற்புத நாளாக திதி ஒன்று வந்திருக்கு. அதாவது அற்புத நாளாக அமையிற மாதிரி திதி ஒன்று வந்திருக்கு. அப்படி என்ன திதி வந்திருக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வந்திருக்கு. நாளை நாள் வந்திருக்கக்கூடிய பிரதோஷம் மாசி மாதத்தில் செவ்வாய்க்கிழமை தேய்பிறையில் வந்திருக்கக்கூடிய பிரதோஷம். இந்த பிரதோஷத்தில் வறுமை நீங்கி செல்வம் பெருக சிவ தரிசனம் வந்து செய்யணும். அந்த சிவ தரிசனம் எப்படி செய்யணும், அதை செய்யறதுல சில ரூல்கள் இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மற்ற பிரதோஷத்தை விட மாசியில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப விசேஷமானது. மாசி மாதமே ரொம்ப விசேஷமானது. மாசியில் நாம் பண்ணக்கூடிய காரியங்கள் எல்லாமே நமக்கு பல மடங்கு பலனை தரும். மாசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் ஒரு விஷயம் செய்தால் அதுக்கு ரெண்டு மடங்கு பலன் கிடைக்கும். அதனால தான் மாசி மாதமே ஒரு தெய்வீகமான மாதமாக கருதப்படுது. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள்னா அது இந்த பிரதோஷத்தை வந்து சொல்லலாம். ஸோ பிரதோஷம், சிவராத்திரி இதெல்லாம் மாசி மாதத்தில் ரொம்ப ரொம்ப விசேஷம். மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படும். மகா சிவராத்திரிக்கு முன்னாடி வரக்கூடிய பிரதோஷம் மகா பிரதோஷம் என்று அழைக்கப்படும். அந்த வகையில் நாளை நாள் மாசி மாத பிரதோஷம் தேய்பிரையில் இந்த பிரதோஷம் செவ்வாய்க்கிழமை மதுமாக வந்திருக்கு. அதனால் நாளை நாள் என்ன மாதிரி நாம் நாளை நாள் சிவ தரிசனம் செய்தால் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு நாம் அதை கரெக்டாக வந்து பண்ணணும். ஆக்சுவலி நாளை நாள் நிறம் கூட பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமானதாக சொல்லப்படுது. அதாவது இந்த நிறத்தில் ஆடை அணிந்து சிவனை வழிபாடு செய்யணும் என்று சொல்லப்படுது. அது எந்த நிறம், அந்த நிறம் எப்படி நாம் அணியணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு பலன் பெறுங்க.
சிவனை வழிபட எத்தனையோ முக்கியமான தினங்கள், பண்டிகைகள், விசேஷங்கள் இருக்கு. அவற்றில் முக்கியமான நாளாக கருதப்படுவது நாளை நாள் வரக்கூடிய பிரதோஷம் ஒன்று. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை தேய்பிறை என இரண்டு காலங்களில் திரியோதச திதியில் வருவது பிரதோஷ தினம். ஸோ இந்த பிரதோஷ தினத்தில் சிவபெருமானை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழிபாடு செய்வது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயமாக கருதப்படுது. பிரதோஷ நேரம் என்பது மாலை நாலரைலேருந்து ஆறு மணி வரை உள்ள நேரம். பிரதோஷ வேளையான இந்த நேரத்தில் தான் சிவபெருமானையும் நந்திதேவரையும் தரிசிக்கணும். இந்த நேரத்தில் தரிசிக்கிறது தான் மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுது. பிரதோஷ தினத்தில் செய்யப்படக்கூடிய சோமசூத்திர வலம் வந்து நந்தி பகவானையும் சிவனையும் சண்டிகேஸ்வரரையும் வணங்குனீங்கன்னா எவ்வளோ பெரிய பாவங்களாக இருந்தாலும் அந்த பாவங்கள் நீங்கி உங்களுக்கு நல்லருள் வந்து கிடைக்கும். அதுவும் நாளை நாள் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் செவ்வாய் வார பிரதோஷம். பொன் கிடைத்தாலும் இந்த மாதிரி செவ்வாய் பிரதோஷம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். நாளைய செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தில் சிவ தரிசனம் செய்தீங்கன்னா கடன் தொல்லையெல்லாம் வந்து நீங்கும். செவ்வாய் தோஷத்தினால திருமண தடைலாம் வந்து இருக்கிறவங்களுக்கு திருமண தடை நீங்கி சுபிட்சமானது உண்டாகும். எல்லாத்துக்கும் மேலே புத்திர பாக்கியம் கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு உடனடியாக புத்திர பாக்கியம் கிடைக்கும். இந்த மாதிரி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் செவ்வாய்க்கிழமை பிரதோஷத்தில் வழிபாடு செய்யும் போது இவ்வளவு பலன் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி நாளை நாள் வழிபாடு செய்கிறதுல சில செட் ஆஃப் the ரூல்ஸ்கள் இருக்குது. அந்த ரூல்ஸை இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், அதை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. பிரதோஷ வேளையில் நந்தி பெருமானுக்கு நாளை நாள் அருகம்புல் அப்படி இல்லைன்னா வில்வ மாலை இது ரெண்டில் ஏதாவது ஒன்று சாத்தி நெய் விளக்கு வந்து போடணும். நெய் விளக்கு ஏற்றி பச்சரிசியில் வெல்லம் வந்து நல்லா கலந்து வைத்து பூஜை வந்து செய்யணும். பிரதோஷ நேரத்தில் பூஜை செய்யும்போது நமச்சிவாயா அப்படிங்கிற இந்த மந்திரத்தை ஜபிக்கணும். அப்புறம் உங்கள் முன்னோர்கள் ஏழு தலைமுறையினர் செய்த பாவங்கள் அனைத்துமே இந்த மந்திரம் சொல்கிறதுனால விலகும். மேலும் பிரதோஷத்தில் செய்யப்படக்கூடிய தானம் அளவற்ற பலனை கொடுக்கும், பிறப்பே இல்லாத முக்தியை கொடுக்கும். அதனால் நாளை நாள் பிரதோஷ வேளையில் நீங்கள் பச்சரிசி வெல்லத்தை வந்து படைத்து கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தா அளவற்ற பிறப்பே இல்லாத முக்தியை கொடுக்கும் என்பது உறுதியாகும். ஸோ இந்த பிரதோஷத்தில் நீங்கள் நாளை நாள் நான் சொல்வதை செய்தீங்கன்னா உங்களுக்கு பலன்களாக இதெல்லாம் வந்து கிடைக்கும். மாசி மாத தேய்பிறை பிரதோஷ தினமான நாளை நாள் கோயில் சென்று வழிபட்டால் நூற்றி எட்டு முறை சிவபூஜை செய்த பலன் கிடைக்கும்.
பிரதோஷம் நாளை நாள் விரதம் மேற்கொண்டால் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும். வறுமை இருக்கிறவங்களுக்கு வறுமை நீங்கி செல்வம் வந்து பெருகும். மேலும் தொழிலில் மேன்மையானது அடைய முடியும். கடன்களில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் அதில் தீரும். போட்டித் தேர்வு எழுதுபவர்களுக்கு எழுதுல வெற்றியானது கிடைக்கும். நாளைய பிரதோஷ நாளில் சிவாலயங்களை குறித்த நேரத்தில் சிறப்பு வழிபாடு நீங்கள் கலந்து கொண்டு நீங்கள் அதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு கோடி புண்ணியம் வந்து கிடைக்கும். அப்புறம் சிவனுக்கு நாளை நாள் பால், தேன், தயிர், சந்தனம், பன்னீர், திருநீர், பஞ்சாமிர்தம் இந்த மாதிரி அபிஷேக பொருட்களுக்கு நீங்கள் உதவி செய்யலாம். கோவிலில் நடக்கும் இந்த அபிஷேகம்லாம் இதுக்கு உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து உதவி செய்யலாம். அப்புறம் வில்வம், அரளி, தாமரை, மல்லிகை மலர் இதெல்லாம் அர்ச்சனை வந்து செய்யலாம். இதெல்லாம் செய்யறது நாளை நாள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இறைவனோட கூடவே அவருடைய வாகனமான நந்திதேவருக்கும் நாளை நாள் அபிஷேகம் நடைபெறும். அவருக்கு நீங்கள் எண்ணெய், பால், தயிர், சந்தனம், இளநீர் இந்த மாதிரி அபிஷேகத்துக்கு பொருட்களை வாங்கி தரலாம். பின் அருகம்புல் பூசாத்தி வில்வத்தால் அவர் அர்ச்சனை செய்வது உங்களுக்கு சிறப்பு தரும். நந்திதேவருடைய தீபாராதனைக்கு பின் மூலவரான லிங்கத்துக்கு நடத்திருக்கக்கூடிய தீபாராதனையை கண்டு கழிங்க. நந்தியுடைய இரண்டு கொம்புகளுக்கிடையே பார்த்து சிவனை தரிசிக்க வேண்டும். அப்படி தரிசித்தீங்கன்னா உங்கள் தோஷங்கள் நீங்கி நன்மையானது உண்டாகும். இதுதான் மாசி மாத தேய்பிறை பிரதோஷ வழிபாடு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நாளை நாள் வழிபாடு செய்யக்கூடிய இந்த நாளில் நீங்கள் கோவிலுக்கு போகும்போது இந்த நேரத்தில் ஆடை அணிய வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி ஆடை அணியறதுல கூட நிறைய சூட்சமங்கள் இருக்குது. ஆடை அணியறதுடைய முக்கியத்துவத்தை ஜோதிடர்கள் தெளிவாக கூறியிருக்கிறாங்க. அவங்க கூறினதுக்கேற்ப நாம் செயல்படணும். இந்து மத நம்மளுடைய நம்பிக்கைகள் படி இந்த நாளில் என்ன நிறத்தை அணிந்தால் நமக்கு நல்லதுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சிவபெருமானுக்கு உகந்த இந்த பிரதோஷ வேளையில் சந்திரதேவனும் நந்தி தேவரும் அதிக சக்தியை பெற்றிருப்பாங்க. அதனால் இந்த ரெண்டு இவங்களுக்கு இடையே நாம் இருக்கக்கூடிய நிறத்தை தான் வந்து நாளை நாள் யூஸ் பண்ணும். சந்திரதேவ் அப்புறம் நந்தி தேவர் இவங்க ரெண்டு பேருக்குமே பொதுவாக காமனாக இருக்கக்கூடிய நிறம் வெள்ளை. ஸோ அதனால் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடையை நாளை நாள் அணிய வேண்டும். வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடை அணிந்து நாளை நாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யணும். ஒருவேளை வெள்ளை நிறம் இல்லை அப்படிங்கிறவங்க சாம்பல் நிறம் கூட பயன்படுத்தலாம். சாம்பல் நிறமும் இல்லை அப்படிங்கிறவங்க வெளி நிறம் கூட பயன்படுத்தலாம். உங்ககிட்ட இந்த வெள்ளை நிறம், சாம்பல் நிறம், வெளிர் நிறம் இந்த நிறத்தில் நாளை நாள் எந்த நிறம் வேணாலும் பயன்படுத்தலாம். நீங்கள் இந்த நிறத்தில் ஆடை அணிந்து கோவிலுக்கு போய் சிவனை வழிபாடு செய்தீங்கன்னா கோடான கோடி புண்ணியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். ஸோ பல நன்மைகள் பெற இந்த மாதிரியான ஆடைகளை நாளை நாள் பயன்படுத்துங்க. ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை பிரதோஷத்துடைய சிறப்பு, நாளை பிரதோஷத்தில் வழிபாடு எப்படி செய்யணும், அது மட்டும் இல்லாமல் எந்த நேரத்தில் ஆடை அணியணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.